செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய தினம் 4 மனித எண்பு தொகுதிகள் அடையாளம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இலங்கையை பரிந்துரையுங்கள், புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் கூட்டாக பரிந்துரை. ஜேவிபியினருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், தயாஸ்ரீ ஜெயசங்கர தெரிவிப்பு. வடக்கு தொடர்பில் தேவையில்லாத அச்சத்தை ஏற்படுத்தும் அரசியல் ஒன்று தெற்கில் நடக்கின்றது, ஜனாதிபதி தெரிவிப்பு. அமெரிக்கா வரியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்திய மத்திய அரசு துணை நிற்கும், நிர்மலா சீதாராமன் தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய அகழ்வின் போது 4 மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மேலும் செம்மணி மனித புதைகுழியில் கட்டம் கட்டமாக இடம்பெற்ற ஆய்வுகள் 50 நாட்களை எட்டியுள்ளன. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் 41ஆம் நாள் அகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது. நேற்றைய அகழ்வின் போது 4 மனித எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் மூலம் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ள மனித எண்பு தொகுதிகளின் எண்ணிக்கை 222ஆக அதிகரித்துள்ளது. மேலும் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ள 8 மனித எண்பு தொகுதிகள் நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் செம்மணி புதைகுழியிலிருந்து இதுவரை 206 மனித எண்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் முதலாம் கட்ட அகழ்வில் 9 நாட்களும் இரண்டாம் கட்ட அகழ்வில் 41 நாட்களும் என மொத்தமாக 50 நாட்கள் அகழ்வு பணிகள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி சிந்துபாத்தி அரியாலை மனித புதைகுழியின் 41வது நாள் அகழ்வு பணிகள் இன்று காலை 8 மணி தொடக்கம் தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் ஏற்கனவே சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்ட 8 புதிய மனித எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு அடையாளமிடப்பட்டு நீதிமன்றத்தின் கட்டுக்காவலுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக 206 முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் தற்போது வரை அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிதாக 4 மனித எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக 222 மனித எலும்பு தொகுதிகள் இதுவரை காலமும் முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் தொடர்ந்து நாளை காலையும் இந்த அகழ்வு பணிகள் முழுமையாக நடைபெறும்.
4 நாட்களில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவடைய இருக்கின்றன. மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பாக பாதுகாப்புகள் என்னென்ன?
பாதிடுகளினுடைய தயாரிப்பு தற்போது இடம்பெற்று வருகின்றது. அகழ்வு பணிகள் முடிவடைகின்ற நேரத்துல அந்த பாதீட்டுக்கான விண்ணப்பம் நீதிமன்றத்திடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது.
குவியல்களா கொஞ்சம் எலும்பு கூடுகள் காணப்படுது. அதுல எத்தனை மண்டை ஓடுகள்?
அதுல 3 மண்டையோடுகள் அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஆனா குவியல்களாக காணப்படுறதால மனித என்பு ஆய்வுகளின் பின்னர் தான் அது தொடர்பாக எத்தனை மனிதர்கள் அதுல இருக்கிறார்கள் என்ற எண்ணிக்கையை வந்து எங்களால அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கு.
ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் இணை அனுசரணை நாடுகளால் சமர்ப்பிக்கப்படவிருக்கும் இலங்கை தொடர்பான புதிய பிரேரணை வரைவில் சர்வதேச குற்றவியல் நீதி பொறிமுறையினூடாக பொறுப்பு குரலை வலுப்படுத்துதல், ஆக்கபூர்வமான முறையில் இழப்பீடுகளை வழங்குதல், மீள நிகழாமையை உறுதிப்படுத்தப்படக்கூடிய வகையில் அரசமைப்பு மற்றும் கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்புகளை மேற்கொள்ளல் ஆகிய 3 பிரதான கூறுகளை உறுதிப்படுத்துவதற்கு ஏதுவான விடயங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும் என சர்வதேச நாடுகளில் இயங்கி வரும் 18 புலம்பெயர் தமிழர்கள் அமைப்புகள் இணை அனுசரணை நாடுகளுக்கு கூட்டாக பரிந்துரைத்துள்ளன. இதுகுறித்து பிரித்தானிய தமிழர் பேரவை, புதுடில்லி தமிழ்ச்சங்கம், ஜேர்மனிய தமிழர் கொள்கை பேரவை, சுவிட்சர்லாந்து தமிழ் நடவடிக்கை குழு என்பன உள்ளடங்கலாக Britain, France, India, Germany, Netherlands, Canada, Ireland, தென்னாப்பிரிக்கா, சுவிட்சர்லாந்து, மொரீசியஸ் ஆகிய நாடுகளை தளமாக கொண்டு இயங்கி வரும் 18 புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் கூட்டிணைந்து இணை அனுசரணை நாடுகளின் பிரதிநிதிகள், பேரவையில் அங்கம் வகிக்கும் நாடுகளின் பிரதிநிதிகள், கொள்கை வகுப்பாளர்கள் உள்ளிட்ட தரப்பினருக்கு அனுப்பி வைத்திருக்கும் பரிந்துரை ஆவணத்தில் மேலும் கூறப்பட்டிருப்பதாவது: இலங்கை கடந்த 7 தசாப்த காலமாக தமிழ் மக்களுக்கு எதிரான இன அழிப்பிலும் போர்க்குற்றங்களிலும் மனித குலத்துக்கு எதிரான மீறல்களிலும் ஈடுபட்டிருப்பதுடன் அதன் விளைவாக சுமார் 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் நாட்டை விட்டு அகதிகளாக தப்பியோடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இலங்கை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் அடுத்தடுத்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கை உள்ளிட்டவற்றை தொடர்ந்தும் தண்டனைகளில் இருந்தும் விடுபடும் போக்கு தொடர்கின்றது. சாட்சியங்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் தொடர்கின்றன. அது மாத்திரமின்றி பாதிக்கப்பட்ட தரப்பினர் மையப்படுத்திய நீதி இன்னமும் நிலைநாட்டப்படவில்லை. இவ்வாறானதொரு பின்னணியில் சர்வதேச குற்றவியல் நீதி பொறிமுறையினூடாக பொறுப்பு குரலை வலுப்படுத்துதல், ஆக்கபூர்வமான முறையில் இழப்பீடுகளை வழங்குதல், மீள நிகழாமையை உறுதிப்படுத்தப்படக்கூடிய வகையில் அரசமைப்பு மற்றும் கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்புகளை மேற்கொள்ளல் ஆகிய 3 பிரதான விடயங்களை முன்னிறுத்தி உடனடி நடவடிக்கை கோரும் வகையில் இந்த மாதம் நடைபெறவிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் சமர்ப்பிக்கப்படவுள்ள புதிய பிரேரணை வரைவு அமைய வேண்டும். குறிப்பாக அண்மையில் யாழ் செம்மணியிலும் திருகோணமலையின் சம்பூரிலும் மன்னாரில் கண்டறியப்பட்டுள்ள மனித புதைகுழிகளும் குழந்தைகள் மற்றும் சிறுவர்களுக்கு சொந்தமானவை உள்ளடங்கலாக அங்கு அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்களும் இலங்கை அரசின் இனப்படுகொலை நோக்கத்துக்கான வலுவான ஆதாரங்களாக காணப்படுகின்றன.
எனவே ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தால் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தை 1948ஆம் ஆண்டு தொடக்கம் இப்போது வரை நிகழ்த்தப்பட்ட சகல அட்டூழியங்கள் தொடர்பிலும் ஆதாரங்களை திரட்டும் வகையில் விரிவுபடுத்தப்பட வேண்டும். அதேபோன்று இலங்கை விவகாரத்தைச் சேர்ந்த குற்றவியல் நீதிமன்றத்தில் உடனடியாக பாரப்படுத்துவதற்கு அவசியமான வலுவான ஆதாரங்களுடன் கூடிய 15 தொடக்கம் 20 முக்கிய வழக்குகளை அடையாளம் காண வேண்டும். அடுத்ததாக இலங்கை விவகாரத்தை சர்வதேச நீதிமன்றத்துக்கு பரிந்துரைத்தல், உலகளாவிய நீதி பொறிமுறையை நடைமுறைப்படுத்துதல், இலங்கை விவகாரம் தொடர்பில் சர்வதேச குற்றவியல் நீதி பொறிமுறை ஒன்றை ஸ்தாபிக்குமாறு ஐநா மனித உரிமைகள் பேரவையால் ஐநா பொதுச்சபைக்கு பரிந்துரைக்கப்படல் என்பவற்றுக்கான கூற்றுகள் புதிய பிரேரணையில் உள்ளடக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. வடமாகாணம் தொடர்பாக தேவையில்லாத அச்சத்தை ஏற்படுத்தும் அரசியல் ஒன்று தென்பகுதியில் நடக்கின்றது என ஜனாதிபதி anurakumara dissanayake நேற்றைய தினம் புதுக்குடியிருப்பில் வைத்து தெரிவித்துள்ளார். புதுக்குடியிருப்பில் உலக தெங்கு தின கொண்டாட்டம் ஜனாதிபதி anurakumara dissanayake தலைமையில் நேற்றைய தினம் புதுக்குடியிருப்பு பகுதியில் இடம்பெற்றது. இதன்போது உரை நிகழ்த்திய ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், புதுக்குடியிருப்பு பகுதி என்பது கடந்த கால யுத்தத்தில் அதிகளவாக பாதிக்கப்பட்ட இடம். அதேபோல மிகவும் கடினமான நிலையில் காணப்படும் பகுதியாகவே எமக்கு தெரியும். கடந்த காலத்தில் இடம்பெற்ற யுத்தம் காரணமாக அதிகளவானவற்றை நாம் இழந்து வாழ்கின்ற பகுதியாகத்தான் எங்களுக்கு தெரியும். தமது உறவுகளை, பிள்ளைகளை, சொத்துக்களை, காணிகளை இழந்த இவ்வாறான பாரிய இழப்புகளை சந்தித்த மக்கள் இங்கு வாழ்கின்றனர். கடந்த தேர்தலில் தேர்தல் கூட்டத்தில் மக்களை சந்தித்து கதைத்தேன். இழப்புகளை சந்தித்த மக்களுக்கு மீண்டும் ஒரு புத்தெழுச்சியான வாழ்க்கையை பெற்றுக் கொடுப்பதற்கான தேவை எமக்கு இருக்கின்றது. இந்த பகுதியில் வாழும் மக்கள் புதியதொரு ஆட்சி முறைக்கு தம் பங்களிப்பை செய்திருக்கின்றார்கள். அவநம்பிக்கையை சந்தேகத்தில் பார்ப்பது ஆயுத முனையில் போராடிக் கொண்டிருக்கின்றோம். பல வருட காலமாக எமது நாட்டில் இடம்பெற்ற மிக கொடூரமான நிலையாகும். அதன் பலனாக மக்கள் பிரிந்து சென்றார்கள். இந்த சூழலில் இனவாத அரசியல் தலை தூக்கியது. வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள இனவாதத்தை பயன்படுத்திக் கொண்டார்கள். அந்த நிலையை தான் மக்கள் தோற்கடித்து புதிய ஆட்சியை கொண்டு வந்தார்கள். இனவாத அரசியல் எந்த ஒரு வகையிலும் சாதாரண மக்களுக்கு நன்மையை ஏற்படுத்தாது. வடக்கிலே இனவாதம் என்பது அரசியல்வாதிகளின் கருத்தாகும். தென்பகுதியில் மேலெழும் இனவாதமும் அரசியல் கருவியாக பார்க்கப்படுகின்றது. தோல்வி கண்ட சக்திகள் திரும்ப எழுச்சி பெறுவதற்காக இந்த இனவாதத்தை பயன்படுத்துகின்றார்கள். அரசாங்கம் என்னும் வகையில் இனவாதத்துக்கு இடமளிக்கப் போவதில்லை. தென்பகுதியில் ஒரு அரசியல் வளர்ந்து கொண்டு வருகின்றது. தொடர்ந்து அவர்கள் வடமாகாணத்தில் இடம்பெறும் சம்பவங்களை கவனித்து வருகின்றார்கள். யுத்தம் தொடர்பான தேவையில்லாத அச்சத்தை ஏற்படுத்தி வருகின்றார்கள். கொழும்பு நகரில் ஆயுதங்களை கண்டெடுக்கப்படுகின்றன. துப்பாக்கிச் சூடுகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. அதனை சாதாரண தன்மையாக சிலர் கூறுகின்றனர். வடக்கில் அவ்வாறு நடந்தால் அது யுத்தம் வருவதற்கான முன் சந்தர்ப்பமாக கருதுவார்கள். வடமாகாணம் தொடர்பாக தேவையில்லாத அச்சத்தை ஏற்படுத்தும் அரசியல் ஒன்று தென்பகுதியில் நடக்கின்றது. இவை அனைத்தையும் திட்டமிடுவது வடமாகாணத்தில் யுத்தம் வரும் என்ற அச்சத்தை ஏற்படுத்துவதற்காக.
யுத்தம் வரும் சந்தர்ப்பத்தினை தடுப்பதற்காகவே இம்மரசியலை முன்னெடுத்து வருகின்றோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜேவிபியினால் 1970 மற்றும் 80 ஆண்டுகளில் பொதுச் சொத்துக்கள் அளிக்கப்பட்டமைக்கு எதிராக எதிர்வரும் அரசாங்கத்தின் கீழ் பொருத்தமான சட்ட நடவடிக்கைகள் நிச்சயமாக எடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். 1971 மற்றும் 88 89 காலகட்டங்களில் ஜேவிபியின் பல சொத்துக்களை அளித்ததாக அவர் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த விடயத்தில் பேருந்துகள், மின்மாற்றிகள், தொலைத்தொடர்பு கோபுரங்கள் உள்ளிட்ட பல சொத்துக்கள் அளிக்கப்பட்டதுடன் வங்கிக் கொள்கைகளும் இடம்பெற்றுள்ளன. இது தொடர்பான முறைப்பாடுகளும் அளிக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கு ஏராளமான ஆதாரங்கள் உள்ளன. இந்த உண்மைகள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு பொதுச் சொத்துக்களை அளிப்பதில் ஈடுபட்ட ஜேவிபியினருக்கு எதிராக எதிர்கால அரசாங்கத்தில் பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் சட்டம் செயற்படுத்தப்படும். முன்னாள் ஜனாதிபதிகளான JR Jayewardene மற்றும் ரணசிங்க பிரேமதாஸ் ஆகியோர் ஜேவிபிக்கு மன்னிப்பு வழங்கிய போதிலும் அவர்கள் தற்போது அரசியல் பழிவாங்கலை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் பல எதிர்க்கட்சிகள் அவர்களுக்கு எதிராக சட்டத்தை அமல்படுத்துவதில் கவனம் செலுத்தியுள்ளன. அதன்படி எதிர்கால அரசாங்கத்தின் கீழ் ஜேவிபிக்கு எதிராக சட்டம் நிச்சயமாக செயற்படுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். வடக்கில் நினைவேந்தலுக்கு முழுமையாக அனுமதி அளித்துவிட்டு ராணுவத்தினரை வேட்டையாடும் வகையில் அரசாங்கம் செயற்படுத்துகிறது. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்னவின் நிலைமை ராணுவ அதிகாரிகளுக்கும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் எதிர்காலத்தில் ஏற்படலாம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கண்டி அஸ்கிரிய பீட மகாநாயக்க தேரரை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ராணுவத்தினரை பாதுகாப்பதற்கு நிபந்தனையற்ற வகையில் நாங்கள் முன்னிலையாகும். இந்த அரசாங்கம் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ராணுவத்தினரை பழிவாங்கும் வகையில் செயற்படுகின்றது. புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை திருப்திப்படுத்துவதற்காக ராணுவத்தினர் வேட்டையாடுகின்றனர். ராணுவத்தினரை பாதுகாக்கும் எமது செயற்பாட்டுக்கு மகாநாயக்க தேரர்களின் ஒத்துழைப்பை முழுமையாக எதிர்பார்க்கின்றோம். ஏனெனில் அரசாங்கத்தை நல்வழிப்படுத்தும் பொறுப்பு மகாநாயக்க தேரருக்கு உண்டு. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டுள்ளார். இவருக்கு இன்று ஏற்பட்டுள்ள நிலைமை ராணுவ அதிகாரிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிர்காலத்தில் ஏற்படலாம். ராணுவத்தினரை நெருக்கடிக்குள்ளாக்கும் செயற்பாடுகள் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் வடக்கில் நினைவேந்தலுக்கு முழுமையான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு எதிராக எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் 100 ரயில் நிலையங்களை புதுப்பிப்பதை நோக்கமாக கொண்ட ட்ரீம் டெஸ்டினேஷன் என்ற தேசிய திட்டத்தின் முதல் கட்டம் போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தலைமையில் நேற்று முன்தினம் தல்பே ரயில் நிலையத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இலங்கையின் ரயில் நிலையங்களை தற்போதைய உலகிற்கு ஏற்ற வகையில் புதிய அடையாளத்துடன் நவீனமயப்படுத்துவதற்காக அரசாங்கம், தனியார் துறை மற்றும் பொதுமக்களின் கூட்டு வேலை திட்டமாக இது நடைமுறைப்படுத்தப்படுவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் ஆகியவை தனியார் துறையின் பங்களிப்புடன் இணைந்து 100 ரயில் நிலையங்களை நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கின்றது. வவுனியாவில் கர்ப்பிணி பெண்களுக்கான உதவி திட்டம் ஒன்று நேற்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டது. பெரண்டினா லைஃப் லைன் வேலைத்திட்டம் 2025 திட்டத்தின் கீழ் அவர்களது நிதி அனுசரணையில் வவுனியா பிரதேச செயலக மகளிர் பிரிவால் சமுர்த்தி அபிவிருத்தி வள நிலையத்தில் வைத்து இவ்வுதவி திட்டம் வழங்கி வைக்கப்பட்டது. வவுனியா பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட தெரிவு செய்யப்பட்ட 34 கர்ப்பிணி தாய்மாருக்கு குறித்த உதவி திட்டம் வழங்கி வைக்கப்பட்டது. இதில் உதவி பிரதேச செயலாளர் கே உமாநந்தினி, மகளிர் அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஃபெரண்டினா லாஜிப் லைன் இன் வவுனியா மாவட்ட முகாமையாளர் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமானாறு செல்வ சன்னதியின் ஆலய வருடாந்த திருவிழாவின் 11ஆம் நாள் திருவிழாவை முன்னிட்டு சன்னதியான் ஆச்சிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவையின் ஏற்பாட்டில் ஆச்சிரமத்தின் நாளாந்த நிகழ்வாக சைவத்தின் பெருமை என்ற பெரும் பொருளில் ஆன்மீக அருளுரையினை பொது சுகாதார பரிசோதகர் ஜே கோபிராஜ் நிகழ்த்தியுள்ளார். சன்னதியான் ஆச்சிரம முதல்வர் சாதனை தமிழன் கலாநிதி மோகனதான் சுவாமிகள் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சந்நிதியான் ஆச்சிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், சந்நிதியான் ஆச்சிரம தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்துள்ள 50% வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள வணிகர்களுக்கு மத்திய அரசு துணை நிற்கும் என்று இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் விரைவில் நல்ல செய்தி வெளியாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா 50% வரி விதித்துள்ளதால் பொருளாதார ரீதியாக இந்தியாவுக்கு நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளதா என்று செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த நிர்மலா சீதாராமன், கொரோனாவை போன்ற சந்தர்ப்பங்களிலும் கூட தொழிலில் இருப்பவர்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக மத்திய அரசாங்கம் சிறப்பு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியதாக குறிப்பிட்டார். இந்த நிலையில் வெகு விரைவில் ஏற்றுமதி செய்யும் அனைவருக்கும் சிறப்பான அறிவிப்பு வரும் என்று இந்திய நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.